கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டு விடுவதற்கான 10 முக்கியமான டிப்ஸ், செயல்பாடுகள். 1. உங்கள் பழக்கத்தை அடையாளம் காணுங்கள். முதலில் உங்கள் பழக்கம் எது என்பதை தெளிவாக அறிவது முக்கியம். எப்போது, ஏன், என்ன காரணத்தால் அந்த பழக்கம் ஏற்படுகிறது என்று கவனியுங்கள். இரண்டாவது, ஒரு நோக்கம் வையுங்கள். பழக்கத்தை விட்டுவிட என்ன காரணம்? உங்கள் நோக்கத்தை, உடல்நலம், மனநலம், வாழ்க்கை தரம் எழுதுங்கள். மூன்றாம், மாற்று பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். பழைய பழக்கத்திற்கு பதிலாக புதிய நேர்மறையான பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். நான்காவது, மிதமான தொடக்கம். ஒரே நாளில் பழக்கத்தை விட்டுவிட வேண்டாம். படிப்படியாக குறைத்துச் செல்லுங்கள். இது மனதுக்கும் உடலுக்கும் சுலபமாக இருக்கும். ஐந்தாவது, தடுக்கும் சூழலை தவிருங்கள். பழக்கத்தை தூண்டும் சூழல், நண்பர்கள், இடங்களை தவிருங்கள். ஆறாவது, நிரந்தர நினைவூட்டல்கள். உங்கள் நோக்கம், உங்களின் முன்னேற்றம் குறித்து நினைவூட்டும் நோட்டுகள், அலாரம், மொபைல் ரிமைண்டர்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஏழாவது, உணர்வுகளை கவனியுங்கள். சில பழக்கங்கள், போதை, அதிக உணவு, உணர்வுகளை சமாளிக்க உருவானவை. அவற்றை சமாளிக்க தூய்மையான வழிகளை தேர்ந்தெடுங்கள். யோகா, ஜிம்மிங். 8, நிறைய தண்ணீர் குடிக்கவும், தூக்கம் போதுமான அளவில் உறுதி செய்யவும். உடல் நலத்திற்கு கவனம் செலுத்துவது மனநலத்தையும் நல்ல நிலையில் வைத்திருக்கும். ஒன்பதாவது, உற்சாகம் தரும் குழு அல்லது நண்பர்களை சேருங்கள். ஒரே நோக்கத்தில் இருப்பவர்கள் உதவுவார்கள். அவர்களுடன் உங்கள் பயணத்தை பகிருங்கள். 10வது, தவறினால் மீண்டும் தொடங்க தயங்க வேண்டாம். ஒரு தவறால் உங்களது முயற்சி தோல்வியடையாது. திரும்ப முயற்சிக்க தயங்க வேண்டாம்.